சில மணி நேரத்திற்கு முன்பாக காமெடி நடிகரான மதன்பாபு அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் உயிரிழந்திருக்கார். இவர் வந்து கடந்த 4 மாத காலங்களாக கேன்சரால வந்து பெரும் அவதிப்பட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தம்பி மகன் வந்து சொல்லியிருக்காரு. இவருடைய உண்மையான பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி. இவர் படத்துக்காக வந்து மதன்பாபு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி வச்சிருக்காரு. 1953ஆம் வருஷத்துல வந்து இவர் சினி ஃபீல்டுக்குள்ள வந்திருக்காரு. இசையமைப்பாளரா வந்து இவர் வந்து சினி ஃபீல்ட்ல வந்து அறிமுகம் ஆயிருக்காரு. அதுக்கப்புறமா தான் காமெடி நடிகரா வந்து நிறைய திரைப்படங்கள், நம்ம வந்து பேசக்கூடிய நல்ல ஒரு பேசக்கூடிய திரைப்படங்கள், நிறைய திரைப்படங்களை வந்து இவர் காமெடி நடிகரா வந்திருக்காரு. இவர் திரைப்படங்களை மட்டும் கிடையாது, வீட்லயுமே இந்த மாதிரி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தம்பி மகன் சொல்லியிருக்காரு. இவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. 2 பேருமே திருமணம் ஆயிடுச்சு. அவங்க ஒய்ஃப் வந்து ஹோம் மேக்கரா தான் இருக்காங்க. இவருடைய மகள் வந்து பாத்தீங்கன்னா திரைப்படங்களை சில பாடல்களும் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட மனைவியும் பாடகிதானா. இப்போதைக்கு அவருடைய உடல் திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய அவரோட வீட்டுல வச்சிருக்காங்க. இறுதி சடங்கு பத்தி இன்னும் வந்து முடிவு பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவரோட தம்பி வந்து சொல்லியிருக்காங்க.